நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சாதித்த மோடி, சறுக்கிய ராகுல் காந்தி. பீகார் தேர்தல் முடிவுகள் என்ன என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு மோடி அவருடைய தலைமையில பாஜக கூட்டணியானது பீகார்ல மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறது. 202 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்குது, முன்னிலையில இல்லை. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி தலைமையில 95வது முறையாக படுதோல்வி அடைந்திருக்கிறது. பீகார்ல 6 இடங்கள் மட்டுமே காங்கிரஸ் ஆனது வெற்றி பெற்றிருக்குது. அது போட்டியிட்ட இடங்கள் 61. அதே மாதிரி 143 இடங்கள்ல போட்டியிட்ட ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதாதளம், லாலு பிரசாத் மகனுடைய கட்சி கிட்டத்தட்ட 25 இடங்கள்ல தான் வெற்றி பெற்றிருக்குது. மொத்தத்தில் பிஜேபிக்கு எதிராக நின்றவர்கள் படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள். இந்த படுதோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பாக மோடி அவர்கள் சாதித்திருக்கின்றாரா அப்படின்னு நம்ம பார்த்துடணுங்க. ஏன்னா ஒரு மாநிலத்தை நிதிஷ்குமார் என்கின்றவர் தொடர்ச்சியாக ஒரு 18 ஆண்டு காலமாக ஆட்சி ஆண்டு இருக்கார். அவரையே முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி அதே பீகார்ல வெற்றி பெற முடியும் என்பதை சாதித்து காட்டியிருக்கின்றார் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள். உண்மையை சொல்ல போனோம்னா பாஜக பீகார்ல எப்போதுமே அதிக இடங்களை தான் கைப்பற்றும். அதே மாதிரிதான் இந்த பீகார் எலெக்ஷன்லும் பாஜக பொறுத்த வரைக்கும் 89 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக ஒரு மாநிலத்தில் முதலமைச்சராக இருந்த நம்முடைய நிதிஷ்குமார் அவருடைய கட்சியும் சரி, அவருடைய வேட்பாளர்களும் சரி, அதிகப்படியாக வெற்றி பெற வச்சிருக்காரு நம்ம மோடி. எப்போதுமே சரி ஆளுங்கட்சி மீது ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். அதே மாதிரி இவங்க ஆட்சிக்கு வந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு சில கட்சிகள் மீது இருக்கும். இப்போ பாஜக பொறுத்த வரைக்கும் 2020 தேர்தலில் அதிக தொகுதிகளை வெற்றி பெற்றார்கள். 45 இடங்கள்ல வெற்றி பெற்ற நிதிஷ்குமார் கட்சி, 73 இடங்கள்ல வெற்றி பெற்ற பாஜக, இவங்கள யாரு முதலமைச்சராக வந்திருக்கணும் 2020ல? பாஜகவினர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக யாரையாவது ஒருத்தர் முன்னிறுத்தி அவங்க ஆட்சி ஆண்டிருக்க வேண்டும். ஏன்னா பீகார் மக்களை பொறுத்த வரைக்கும் பாஜக மீது தான் நம்பிக்கை வச்சு அதிக தொகுதிகளில் வெற்றி பெற வச்சிருக்கின்றாங்க. பாஜக தான் எங்களை ஆளணும், நிதிஷ்குமார் போதும் அப்படின்ற முடிவை தான் 2020 எடுத்திருக்காங்க. ஆனால் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று சொல்லிட்டு தேர்தலுக்கு முன்பாக அறிவிச்சதுனால நாம நிதிஷ்குமார் அவர்களே முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஆக்கினாங்க.
2020 வந்து நிதிஷ்குமார் மீது நம்பிக்கை இழந்த மக்கள் 2025 நிதிஷ்குமாருக்கு வாக்களிச்சிருக்க போறாங்க. ஏன்னா ஐக்கிய ஜனதா தளமும் வந்து 85 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்கிறது பாஜக இணையாக. இந்த வெற்றி பாஜகவால் கிடைக்கப்பட்டது. அதனால்தான் சொன்ன, நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் தானும் வெற்றி பெற்று அந்த முதலமைச்சர் வேட்பாளரையும் அந்த கட்சியும் வெற்றி பாதைக்கு அழைத்து வந்திருப்பதனால மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் சாதித்திருக்கின்றார். மோடிக்கு கிரெடிட்டா கொடுக்குறியே, உழைச்சவன் ஒருத்தன் இருப்பான், பேர் எடுக்கிறவன் ஒருத்தனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நல்லது நடந்தா இன்னொருத்தர் மீது பார்த்தீங்கன்னா பா இவன் தான் உழைச்சான் என்று பெருமை சேர்ப்பதும், தோல்வி அடைந்தா மோடியால தான் தோல்வி அடைஞ்சது, மோடியினுடைய தவறான நிர்வாகம் தான் தோல்விக்கு காரணம் அப்படின்னு பழி போறதுல எந்த விதத்துல நியாயம்? வெற்றியோ தோல்வியோ மோடி மீதே வந்து பாத்தீங்கன்னா போட்டு போவோம். அதனால வெற்றி பெற்றாலும் மோடி தான் காரணம், தோல்வி அடைந்திருந்தாலும் மோடி தான் காரணம். அதனால இந்த வெற்றிக்கு மோடி தான் காரணம் என்று நம்ம சொல்லணுங்க. ஏன்னா பிஜேபியில் ஒரு ஃபார்முலா இருக்குதுங்க. எந்த மாநிலத்தில் நீங்க மாநில தேர்தலை எதிர்கொண்டாலும் சரி, அந்த இடத்துல மோடியுடைய முகத்தை மட்டும்தான் முன்னிறுத்துவாங்க, மோடியுடைய வாக்குறுதியை மட்டும்தான் முன்னிறுத்துவாங்க. மோடி வாக்குறுதி கொடுத்துட்டாரு, கண்டிப்பாக செய்து முடிப்பாருன்னு தான் சொல்லுவாங்க. பாஜகவை முன்னிறுத்துவதை விட மோடியை தான் முன்னிறுத்துவாங்க. அதே மாதிரி தான் பீகார்லயும் வந்து மோடி அவர்கள் தான் முன்னிறுத்தினாங்க. நிதிஷ்குமாரும் மோடியை பற்றி தான் பேசினாரு, மோடியுடைய காரியதர்சிகளும் மோடியை பற்றி தான் பேசினாங்க. மொத்தத்துல பீகார் தேர்தலில் மோடி அலைதான் வீசியிருக்கிறது. இது நான் சொல்லல, பீகாரினுடைய முதலமைச்சராக இருந்த நிதிஷ்குமாரே சொல்றாருங்க, நம்முடைய வெற்றிக்கு காரணம் மோடி தானுங்க அப்படின்னு. மோடிக்கு நான் நன்றி கடன் பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு நன்றியை தெரிவித்திருக்கின்றார் நிதிஷ்குமார். நம்மளால சாத்தியம் இல்லை, கடைசி நேரத்தில் வந்து 75 லட்சம் பெண்களுக்கு 10,000 ரூபாயை கொடுத்தான் பாரு புண்ணியமா, அதனால தான் இவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறோம் அப்படின்னு வந்து நிதிஷ்குமார் புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த வெற்றிக்கு காரணம் மோடி, நான் அவருக்கு நன்றி கடன் பட்டவன், அதனால நான் மோடிக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு நிதிஷ்குமார் அவர்களே வந்து பாத்தீங்கன்னா பதிவிட்டு இருக்கின்றார். அதனால தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியை மீண்டும் வெற்றி பெற வைப்பது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி ஒரு வெற்றியை பெற்றிருக்கின்றார் நம்முடைய மோடி அவர்கள். அதனால்தான் அவர் சாதித்தார் என்று சொன்னோம். ரெண்டாவது, நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் ஒரு இடத்துல தவறு நடந்தா அந்த தவறுகளை உடனடியாக உணர்ந்து கொண்டு இதை எப்படி சரி செய்யணும் அப்படின்றத வந்து சரியா புரிஞ்சுக்கிறாருங்க. நாடாளுமன்ற தேர்தலில் பீகார்ல பிஜேபிக்கு பின்னடைவுங்க. ஆனா அந்த பின்னடைவை இந்த சட்டமன்ற தேர்தலில் சரி செஞ்சிருக்காருங்க. ஆனா நம்ம ராகுல் காந்தி அவர்களை சறுக்கி விட்டார்னு சொன்னோம். ஏன் சறுக்கி விட்டார் என்று சொன்னோம் தெரியுமா? அவர் தேர்தல் பிரச்சாரம் முன்னெடுப்பதாக இருந்தாலும் சரி, ரெண்டாவது பீகார்ல போயிட்டு பீகார் மக்களுடைய பிரச்சனையை பேசாம ஒட்டுமொத்த இந்திய பிரச்சனையும் பேசினார் பாருங்க. அவரு இன்னும் அரசியல் களத்துல அப்டேட் ஆகல அப்படின்றதும் தெரியுது. ரெண்டாவது, தொடர் தோல்விக்கு என்ன காரணம் என்று சொல்லிட்டு அவர் பாடம் படிக்கவே இல்லை.
மூன்றாவது, ஊடகங்களை அதிகமா நம்புறாரு நம்ம ராகுல் காந்திங்க. ஏன்னா இன்னைக்கு பீகார் தேர்தலில் காங்கிரஸ் கட்சியானது படுதோல்வி அடைஞ்சிருக்குது. நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் பீகார்ல நாம வெற்றி பெறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா MY formula தான் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். அது என்னையா MY formula அப்படின்னு கேட்கும்போது, மகிழா மற்றும் யூத், பெண்கள் மற்றும் இளைஞர்கள், இவர்களுக்கான பீகாரை உருவாக்குவோம் சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் நாம என்ன வாக்குறுதி கொடுத்தோமோ அதை நம்ம செஞ்சோம். அதனால MY formula மூலமாக வெற்றி பெற்றிருக்கின்றோம். மகிழா என்றால் என்ன? பெண்கள் வாக்கு, இளைஞர்கள் வாக்கு தான் நமக்கு வெற்றியை கிடைத்திருக்கிறது, வெற்றி கிடைப்பதற்கான காரணமாக அமைந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி காங்கிரஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்முலாவை கையில் எடுத்தாங்க. அந்த ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா MMC அப்படின்னாங்க. அது என்னடையா MMC அப்படின்னு சொல்லுகின்ற போது முஸ்லீம், மாவோயிஸ்ட், காங்கிரஸ். மொத்தத்துல மதத்தின் பெயரால் வெற்றி பெறலாம், மாவோயிஸ்ட் போன்று பிரிவினை சிந்தனை கொண்டு மக்களை பிரித்தாண்டு வெற்றி பெறலாம்னு பார்த்தாங்க. காங்கிரஸ் கட்சி சுதந்திரத்துக்காக போராடின அகில இந்திய காங்கிரஸ் கட்சியா இல்லாம MMC காங்கிரஸாக மாறினால்தான் பீகார்ல தோல்வியடைந்தாங்க. இப்போ பாருங்களேன், காங்கிரஸ் கட்சியானது ரெண்டா உடைய போகுது அப்படின்னு நம்ம மோடி அவர்கள் சொல்றாருங்க. இதுக்கெல்லாம் காரணம் ராகுல் காந்தியை ஊடகம் வழி நடத்துவது தாங்க. அவர் தலைமையில 95 தேர்தலை சந்தித்திருக்காங்களாம். ஆனா 95 தேர்தலிலும் இந்த ராகுல் காந்தி மூலமாக தோல்வியை தான் தழுவி இருக்காங்களாம். இவங்களுடன் கூட்டணி வச்சவங்களும் தோல்வியை தான் தழுவி இருக்காங்களாம். ஆனா இந்த தோல்விக்கான காரணம் ஒன்னு எலெக்ஷன் கமிஷனு, ரெண்டு நம்ம மோடியினுடைய தவறான அணுகுமுறை, மூன்று மதம் தொடர்பாக மோடி அவர்கள் பிரச்சாரம் பண்றது. இதே மாதிரி எப்போது பார்த்தாலும் சரி தேர்தல் கமிஷன் மீதே பழிய போட்டு, ரெண்டாவது வாக்க திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உண்மையான காரணம் என்ன என்பதை பற்றி ஆராயாம ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு இந்த தோல்விக்கெல்லாம் காரணம் காங்கிரஸ் கிடையாது மோடி தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் மீது பழி போடுகின்ற போது அதுதான் காரணமா இருக்குன்னு சொல்லிவிட்டு ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தோல்விக்கான ஒரு சுய பரிசோதனை செய்யாம 95 தேர்தலுக்கு பிறகும் பாடம் கற்றுக்கொள்ளாம அப்படியே வந்து காலத்தை கடத்திக்கிட்டு, அதுலயும் நம்ம ராகுல் காந்திக்கான கண்டென்ட் கொடுக்கறவங்க அத்தனை பேரும் வந்து இந்தியாவில் இருக்கிறவங்க கிடையாதான், எல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க தானா. ஒருத்தன் ஜார்ஜ் சோரஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டென்ட் கொடுப்பானா, இல்ல ஹிண்டன்பர்க் அறிக்கை இந்த பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதானியும் நம்ம மோடியும் ஒன்னு சேர்த்து பேசுவாங்களாம். BBC வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியிடுமா, அதை பிடிச்சின்னு தொங்குவாராம். ரஃபேல் பிரச்சனையை வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காக்காரன் கலப்புவானா, அதை பிடிச்சின்னு தொங்குவாராம். மொத்தத்துல இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்காவில இருந்து கண்டென்ட் வரும், இல்ல சர்வதேச நாடுகள்ல இருந்து கண்டென்ட் வரும், அதை பிடிச்சின்னு தான் நம்ம ராகுல் காந்தி தொங்குவாராம்.
ரெண்டாவது, தேர்தல் முடிந்தா வெளிநாட்டுக்கு போயிட்டு வரான், தேர்தல் ஆரம்பிச்சா நம்ம நாட்டுக்கு வருவாரா ராகுல் காந்தி, மத்தபடி அவரு நம்ம நாட்டிலே இருப்பது இல்லையா. மொத்தத்துல தோல்விக்கான காரணத்தை ராகுல் காந்தி நம்ம கட்சிக்காரனை கூப்பிட்டு உட்கார வச்சு ஏயா தோத்தோம் அப்படின்னு ஆலோசனை நடத்துவதே கிடையாதான். ஆலோசனை நடத்துவாங்களாம். எங்க நடத்துவாங்க தெரியுமா? நம்ம சோனியா குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி, அவ்வளவுதானுங்களாம். டெல்லியில ஒரு 10 பேர் இருக்கிறாங்களாம். அந்த 10 பேரை உட்கார வச்சுக்கிட்டு ஏன் தோல்வி அடைஞ்சோம் அப்படின்னே வந்து ஆலோசனை செய்து முடிச்சிருவாங்களாம். ஆனா எந்த மாநிலத்தில் நம்ம தோத்தோமோ அந்த மாநிலத்துக்காரனை கூப்பிட்டு உட்கார வச்சு ஏன்டா தோத்தோம், என்னடா பண்ணும், ஏன் இந்த அளவுக்கு படுதோல்வி, சென்ற முறையை விட இந்த முறை நாம ரொம்ப பின்னோக்கி போயிருக்குமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்காரனை கூப்பிட்டு ஆலோசனை செய்வதே கிடையாது. அப்படியே ஆலோசனை செய்கின்ற போது கூட ராகுல் காந்தி என்ன முடிவு எடுக்கிறாரோ அந்த முடிவு தான் அந்த இடத்துல சக்சஸ்ஃபுல் ஆகுமா. மத்தவங்க யார் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்களாம். இப்படி சர்வாதிகாரத்தனமாக நம்ம ராகுல் காந்தி வந்து செயல்படுவதன் காரணமாகத்தான் காங்கிரஸ் ஆனது தோல்வி அடைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லிவிட்டு நம்ம மோடி அவர்கள் நேற்று வெற்றி விழாவிலேயே பேசியிருக்கிறாருங்க. அது மட்டும் இல்ல, பீகார் தேர்தலுடைய வெற்றி மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, கேரளா போன்ற இடங்கள்ல கண்டிப்பாக எதிரொலிக்க போகுது அப்படின்னு மோடி சொல்லியிருக்கிறாரு. மக்கள் நம்மளை ஆதரிக்க தான் போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தோல்விக்கான காரணங்களை அறிந்து கொள்வது கிடையாது. ஏன் நேத்து கூட பாருங்க, தேர்தல் ஆணையத்தின் மீது தான் பழி போட்டு தான் தப்பிச்சுக்கிட்டார். ரெண்டாவது, ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரத்துக்கு பொருத்தம் இல்லாதவர்களை அழைக்கிறார். யாருப்பா அப்படி பொருத்தம் இல்லாதவர்களை அழைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஒரு தலைவர் மீது என்ன நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு பார்த்து அந்த தலைவரை பிரச்சாரத்துக்கு கூப்பிடணும். அகிலேஷ் யாதவையே பிரச்சாரத்தை கூப்பிடுறாங்கன்னா அகிலேஷ் யாதவை வந்து பீகார் மக்கள் எப்படி பாக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அகிலேஷ் யாதவுக்கும் பீகார் மக்களுக்கும் நல்ல புரிதல் இருக்கான்னு பார்க்கணும். இப்ப நம்ம ஸ்டாலின் அவர்களை பிரச்சாரத்துக்கு கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்கலாம், ஸ்டாலின் அவர்களுக்கும் பீகார் மக்களுக்கும் நல்ல அபிப்பிராயம் இருக்கான்னு பார்க்கணும். மேற்கு வங்காளத்துக்கு தலைவர்களை பிரச்சாரத்துக்கு கூப்பிடுறாங்கன்னா மேற்கு வங்காள தலைவருக்கும் பீகார் மக்களுக்கும் என்ன கனெக்ட் இருக்குன்னு பார்க்கணும். ஆனா மோடிக்கு எதிராக எவன்லாம் இருக்கானோ அவன்லாம் கூட்டின்னு வந்து பீகார்ல பிரச்சாரம் பண்ண வைப்பது. ஆனா அந்த பிரச்சாரம் பண்றவங்களை பீகார் மக்கள் ஏற்றுக்கிறாங்களா இல்லை என்பது பற்றி எல்லாம் கவலை கிடையாது. ஆனா மோடிக்கு எதிராக இருக்கானா அது போதும். அதனால பீகார் மக்களுடைய மனங்களை அறிந்து கொள்ளாம நம்ம ஸ்டாலின் ஐயாவெல்லாம் கூட்டின்னு போய் பிரச்சாரம் பண்ணதுனால அந்த இடத்துல பீகார் மக்களை பொறுத்த வரைக்கும் என்னமெல்லாம் பீகார் மக்களை நீங்க கேவலமா பேசுனீங்க, இன்னைக்கு எங்க கிட்டே வந்து வாக்கு கேட்கறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பீகார் மக்களை பொறுத்த வரைக்கும் ரிவிட் அடிச்சாங்க. மொத்தத்துல மதமும் சாதியும் ராகுல் காந்தியை காப்பாத்திடும் அப்படின்னு நினைக்கிறாரு.
மோடி மீது போடுகின்ற பழியானது காங்கிரஸ் வெற்றி இலக்கை நோக்கி நகரும் அப்படின்னு நினைக்கிறாரு. மூன்றாவது, நம்மளை விட்டா காங்கிரஸுக்கு தலைவர் இல்லை அப்படின்னு நினைக்கிறாரு. நான்காவது, நான் சொல்ற முடிவுகள் சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு மாநிலத்துல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம தன் முடிவை திணிக்கிறாரு ராகுல் காந்தி. ஐந்தாவது, வெளிநாட்டிலிருந்து வருகின்ற சோர்ஸை வச்சுக்கிட்டு உள்நாட்டுல பிரச்சனையை கலப்புறாரு. ஆறாவது, தன்னை நம்பாம யாராவது ஒரு இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் நடத்தி தன் கட்சியை வெற்றி பெற செய்து விடுவார்களா? ஏழாவது, இளைஞர் போராட்டமானது வென்றெடுத்து இல்ல களத்துல இறங்கி போராடி புரட்சி செய்து மோடி ஆட்சியை வீழ்த்திட மாட்டாங்களா, அதன் மூலமாக பிரதமர் ஆயிட மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஏழாவது, கூட்டணி கட்சி இருக்குல்ல இப்போ ஆர்ஜேடி, அதுவும் தோல்ல ஏறிட்டோம், இனி வந்து பாத்தீங்கன்னா வெற்றியோ தோல்வியோ அவங்க பாத்துக்க போறாங்க, நாம சும்மா போய் ஒரு ஹீரோ மாதிரி ஒரு டான்ஸ் ஆடிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொத்தாம் பொதுவான குற்றச்சாட்டை வச்சுட்டு அப்படியே வர்றது. எட்டாவது, மக்களே ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு இதெல்லாம் செய்ய முடியுமா என்று சந்தேகப்படுகின்ற அளவுக்கு வாக்குறுதிகளை கொடுத்துட்டு வர்றது. ஒன்பதாவது, தேர்தல் நெருக்கத்துல நல்லவங்க மாதிரி நடந்து கொள்ளுகின்ற இந்த ஆர்ஜேடியும் காங்கிரஸ் கட்சியும் தேர்தல் இல்லாத தருணத்துல எப்படி மக்கள் பிரச்சனைக்காக களத்துல நின்னாங்க அப்படின்னு மக்கள் பார்க்கத்தானே செய்வாங்க. சோ தேர்தல் நேரத்தில் காட்டுகின்ற அக்கறையும் தேர்தல் இல்லாத நேரத்தில் பீகார் மக்கள் மீது அலட்சியமாக இருப்பதும் நம்ம ராகுல் காந்தி மற்றும் அந்த கூட்டணிக்கு பெரிய பின்னடைவாக மாறி போயிருக்குதுங்க. அது மட்டும் கிடையாது, மாநில மக்களை இவங்கெல்லாம் ஏற்கனவே ஆண்டு இருக்கிறாங்க. அப்படி ஆளுகின்ற போது எப்படியெல்லாம் கொள்ளடிச்சிருக்காங்க, மீண்டும் இவங்களுக்கு ஒரு வாய்ப்பை தரணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. எப்போதும் சரி, நிதிஷ்குமாரை பொறுத்த வரைக்கும் ஆர்ஜேடி கிட்ட இருந்து ஆட்சியை கைப்பற்றின பிறகு நிதிஷ்குமார் ஆட்சியில ஒரு நல்ல வளர்ச்சியை பெற்றிருக்கும். சாலை வந்திருக்கிறது, மின்சாரம் வந்திருக்கிறது, குடிநீர் வந்திருக்கிறது, சுகாதாரம் வந்திருக்கிறது, வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது, வன்முறை குறைந்திருக்கிறது, மாவோயிஸ்டுகள் ஒழிக்கப்பட்டிருக்கின்றார்கள், தேர்தலானது அமைதியா நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 7:30 மணி வரைக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. வாக்கு சதவீதமே வந்து பாத்தீங்கன்னா சாதனை அளவை தொட்டிருக்கிறது. இப்படி நிதிஷ்குமார் அவர்கள் பீகார்ல ஆட்சிக்கு வந்த பிறகு பீகாருடைய முகமே மாறி இருக்கிறது. அதுலயும் மோடியுடன் கைகோர்த்த பிறகு பீகாருக்கு ஏகப்பட்ட திட்டங்கள் வருகிறது. சோ மொத்தத்துல இந்த ரெண்டு பேருடைய காம்பினேஷன் பீகார் மக்களுக்கு நல்லதா தெரிஞ்சிருக்குது, அதனாலையும் வாக்களித்திருக்கிறாங்க. சோ பிஜேபி நிதிஷ்குமார் இந்த கூட்டணியை மக்கள் விரும்புறாங்கன்னு தெரியாம அவங்க மீது ராகுல் காந்தி அவதூறு பரப்புனதும் இந்த மாபெரும் வெற்றிக்கு காரணமாக அமைந்திருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு தேர்தலில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் எந்த அளவுக்கு வாக்குகளை பிரிக்க போறார். சோ அப்ப நாம என்ன பண்ணணும்?
மோடி பலமா இருக்கிறாரு, நிதிஷ்குமார் பலமா இருக்கிறார். அப்போ நம்முடைய பலவீனங்கள் என்ன? கூட்டணி பலமா இல்லாததான். அப்போ கூட்டணி பலமா இல்லைன்னா நாம என்ன பண்ணோம்? நாம 10 தொகுதிகளோட நின்று மீதி இருக்கின்ற 51 தொகுதிகளை மற்ற கட்சிகளுக்கு கொடுத்து அவங்களையும் உங்க கூட்டணியில அழைச்சிருக்கணும். சோ இந்த மாதிரி எதிர்கட்சிகளுக்கு இடத்துல ஒற்றுமை இல்லாததும் இந்த தேர்தல் தோல்விக்கான காரணம். ஏதோ பீகார்ல மட்டுமே இத்தனை பிரச்சனையை முன்னிறுத்தி ராகுல் காந்தி அவர்கள் தேர்தலை சந்திக்கிறாரு, மற்ற மாநிலத்துல சூப்பரா சந்திச்சார் அப்படின்னு கிடையாது. ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த மாதிரி பல விஷயங்களை கோட்டை வர்றதுனாலதான் ராகுல் காந்தி தோல்வியடைகின்றார். 95 தேர்தலில் தோல்வி சந்தித்த பிறகும் தோல்விக்கான காரணம் என்ன என்பதை பாடமாக கற்றுக்கொள்ள மாட்டாரு. ஆனா மோடியை பொறுத்த வரைக்கும் இமாச்சல பிரதேசம் என்ற ஒரே ஒரு தேர்தலில் தோல்வியடைந்த பிறகும் இந்த தோல்விக்கான காரணம் என்ன என்பதை பற்றி பாடம் கற்றுக்கொண்டார். இன்னைக்கும் தொடர் வெற்றி நாயகனாக இருக்கின்றார். நம்ம மோடியுடைய அரசியல் வரலாற்றில் பெரும்பான்மையாக சாதனை தான் இருக்கிறது, சறுக்கல் இல்லை. ஆனா ராகுல் காந்தி சமகாலத்தில் அரசியலுக்கு வந்தாரு. ஆனால் ராகுல் காந்தியினுடைய அரசியல் சறுக்கலாகவே இருக்குது. அதுக்கு காரணம் பெரிய தனம், தான் குடும்பத்தை விட்டு அதிகாரங்கள் போகக்கூடாது என்று குறுகிய மனப்பான்மை. இதுவே ராகுல் காந்திக்கு பின்னடைவை தந்திருக்கிறது. மொத்தத்துல ஊழல் செஞ்சவனுக்கு ஒருபோதும் அரசியல் எதிர்காலம் இல்லை என்பதை பீகார் மக்கள் நிரூபித்திருக்கின்றார்கள். 18 ஆண்டு காலமாக நிதிஷ்குமார் ஆட்சி ஆண்டாலும் அவர்கிட்ட ஊழல், அதோட ஊழல் புகார் இரண்டும் இல்லை. அதனால மீண்டும் வெற்றி பெற்றிருப்பதாக சொல்றாங்க பார்வையாளர்கள். நம்ம முதலமைச்சர் ஐயா பீகார் போய் பிரச்சாரம் பண்ணது, திமுக காரன் எங்களை எப்படியெல்லாம் பண்ணா அவனை கூப்பிட்டு பிரச்சாரம் பண்றியா அப்படின்னு சொல்லிட்டு பீகார் மக்கள் கொதித்து எழுந்து மோடிக்கு ஆதரவாக வாக்களிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். இனிமேலும் ராகுல் காந்தி அவர்கள் பாடம் கற்காம இருக்கின்றாரா இல்ல கற்றுக்கொள்கிறாரா என்று சொல்லிவிட்டு நன்றி நண்பர்களே.